ஒன்னு வாங்குனா ஒன்னு ஃப்ரீ. கூவி கூவி விற்கப்படுற இட்லி கடை டிக்கெட் தத்தளிக்கிற தனுஷ் படம். நடிகர், இயக்குனர், பாடகர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முக திறமை கொண்டவரா இருக்கிறவரு தனுஷ். இவரு போன ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரிலீஸ் ஆன பாப்பாண்டி படம் மூலமா இயக்குனரா அறிமுகமானாரு. இதுக்கப்புறமா போன வருஷம் தன்னோட நடிப்புல ரிலீஸ் ஆன ராயன் படம் மூலமா மறுபடியும் கம்பேக் கொடுத்தாரு தனுஷ். இந்த வருஷம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தை இயக்கி போன பிப்ரவரி மாசம் ரிலீஸ் பண்ணாரு. நடிகரா மட்டும் இல்லாம இயக்குனராகவும் ஜொலிச்சுட்டு வரக்கூடிய தனுஷ் இப்போ தன்னுடைய நாலாவது படத்துக்கான ரிலீஸுக்காக ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காரு. தனுஷ் இயக்கத்துல தயாராயிருக்கக்கூடிய நாலாவது படம் இட்லி கடை. கிராமத்து கதையம்சம் கொண்ட இந்த படத்துல தனுஷ் கூட ராஜ்கிரண், சமுத்திரக்கனி, பார்த்திபன், ஷாலினி பாண்டே, நித்யா மேனன், அருண் விஜய் அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. இந்த படத்தை தனுஷோட ஒண்டர்பார் நிறுவனமும் ஆகாஷ் பாஸ்கரனோட டான் பிக்சர்ஸ் நிறுவனமும் இணைஞ்சு தயாரிச்சிருக்கு. இந்த படம் அக்டோபர் ஒன்னாம் தேதி ஆயுத பூஜை அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் சார்பா இன்பன் உதயநிதி தான் தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் பண்றாரு. நடிகர் தனுஷ் வழக்கமா தன்னோட படம் ரிலீஸ் ஆனா அதை ஆடியோ லான்ச்ல மட்டும் பேசிட்டு பெரிய அளவுல ப்ரமோஷன் பண்ண மாட்டாரு. ஆனா இட்லி கடை படத்துக்கு அவர் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ப்ரமோட் பண்ணாரு. குறிப்பா கோவை, மதுரை, திருச்சி மாதிரியான நகரங்கள்ல ஃப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சிகளை நடத்தி இருந்தாரு. இதனால இட்லி கடை படத்துக்கு பெரிய அளவுல டிக்கெட் முன்பதிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நிலைமை அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. இட்லி கடை படம் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அந்த படத்தோட டிக்கெட் புக்கிங் ரொம்பவுமே மந்தமா இருக்கு. டிக்கெட் முன்பதிவு மந்தமா இருக்கிறதால அதை அதிகரிக்கக்கூடிய விதமா அதிரடி ஆஃபரும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுபடி இட்லி கடை படத்துக்கு ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீ அப்படிங்கிற அசத்தலான அறிவிப்பை ஒரு ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு செய்யக்கூடிய தளம் அறிவிச்சிருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள் தனுஷ் படத்துக்கே இப்படி டிக்கெட்டை கூவி கூவி விற்கக்கூடிய நிலைமை வந்துருச்சா அப்படின்னு மீம் போட்டு கிண்டல் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் ஆயுத பூஜை தொடர் விடுமுறையில ரிலீஸ் ஆகுறதால இட்லி கடை படம் பாக்ஸ் ஆபீஸ்ல நல்ல வசூல் அள்ளும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.